ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பாவிற்கு தட்சணை கொடுக்க பணமில்லை என்று கலங்குகிறாயா? என் குழந்தையே, நீ அனுதினமும் எனக்கு தட்சணை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாய். நம்பிக்கை, பொறுமை என்னும் இரு தட்சணை பற்றிதான் நான் இப்பொழுது பேசவில்லை. அதை நீ கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நானே எடுத்துக்கொள்வேன். அது நான் உனக்கு கொடுத்த நம்பிக்கை நாணயங்கள். ஆனால் நீ எனக்கு தினமும் தட்சணை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாய். என் மனதை உருக்கும் காணிக்கை இது. உன் விழிகள் நம்பிக்கையோடு கொடுத்த இந்த கண்ணீருக்கு இணையான தட்சணை ஒன்று இருக்கிறதா குழந்தையே? இதில் எனக்கு நிர்மூலமான உன் இதயம் தெளிவாக தெரிகிறது. இந்த விழிநீர் உன் இதயத்தின் ஊக்கு குரல். என்னிடம் உன்னை பரிபூரணமாக ஒப்படைத்த சமர்ப்பணம் இது. என்மேல் நீ வைத்திருக்கின்ற அன்பின் அடையாளம் இது. உன் பக்தியின் ஒளிபாடு இது. உன்னிடம் பணம் வேண்டும் என்று நான் எப்பொழுதாவது உன்னிடம் கேட்டு இருக்கிறேனா? பக்தி வேண்டும் என்றுதான் கேட்டு இருக்கிறேன். பக்திக்கு நம்பிக்கைதான் தேவை. நம்பிக்கையோடு என் முன் அமர்ந்து ஒரு இலையை போடு, இல்லை என்றால் ஒரு புஷ்பத்தை போடு, அதுவும் இல்லை என்றால் ஒரு துளி தண்ணீர் போதும். அல்லது உன் மனம் இறுகி உருகி நீ விடும் ஒரு துளி கண்ணீர் போதும். உன் பக்தியில் நானும் உன்னிடம் ஐக்கியமாகி விடுவேன். குழந்தையே, உன் பிரசாதம் எதுவாக இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வேன். பக்தியோடு நீ வைக்கின்ற பிரசாதங்களை விட பக்தருடைய உண்மையான பக்தியே மேன்மையானது. சரி, அனுதினமும் நீ எனக்கு காணிக்கையாக தரும் கண்ணீரை நான் என்ன செய்கின்றேன் என்று தெரியுமா? குழந்தையே, உன் கண்ணீரை நான் ஒரு துளி கூட வீணாக்குவது இல்லை. உன் விலை மதிப்பற்ற கண்ணீர் துளிகளை எல்லாம் சிற்பிக்குள் சேகரித்து வைத்து கொண்டு அடை காத்து கொண்டு இருக்கிறேன். உன் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் முத்துக்களாக மாறும் வரை அதை நான் பாதுகாப்பாக வைத்திருப்பேன். அவை எல்லாவற்றையும் தலை சிறந்த விலை உயர்ந்த முத்துக்களாக மாற்றி சரியான கால நேரம் வரும் பொழுது உன் கைகளிலே சேர்த்து விடுவேன். இந்த முத்துக்கள் காலங்களையும் திருத்திவிடும் அற்புத முத்துக்கள். ஆம் குழந்தையே, உன் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று முக்காலங்களையும் மாற்றி தரும். உன் கடந்த காலத்தில் நடந்த கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் மறக்கச் செய்யும். அதன் மூலம் நல்ல பலன்களை உன் எதிர்காலத்திற்கு கொண்டு தரும். இந்த நிகழ்காலத்தில் நீ என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டாம் என்பதை அது நிர்ணயித்து கொடுக்கும். உன் எதிர்காலத்தை மெருகேற்றி தரும். இந்த உன் கண்ணீர் முத்துக்கள் உன் வாழ்க்கையையே கரையேற்றிவிடும் குழந்தையே. எனவே சதா சர்வ காலமும் அழுது கொண்டே இருந்தேனே, என் நம்பிக்கை வீணாக போனதா? நான் சிந்திய கண்ணீர் துளிகளெல்லாம் காலாவதி ஆகிவிட்டதா? எதற்குமே எனக்கு பதிலளிக்கவில்லையா? எதுவுமே உம்மை கரைக்கவில்லையா அப்பா என்றெல்லாம் புலம்ப தேவையில்லை குழந்தையே. நீ மனம் நொந்து மனம் உருகிவிட்ட ஒவ்வொரு கண்ணீருக்கு உனக்கு ஆயிரம் மடங்கு பலன்களாகவே வந்து சேரும். உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். உன்னிடம் சேர வேண்டியது எந்த தடையிலாவது உன்னிடம் வந்து சேரும். உனக்கு என்மேல் நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயம் ஒரு நாள் நீ கேட்டது கிடைத்துவிடும், நீ நினைத்தது நடந்துவிடும் என்ற நம்பிக்கையில்தான் நீ இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய பெரும் பிரச்சனை உன்னை சுற்றி இருப்பவர்கள் மட்டுமே. இத்தனை காலங்கள் ஆயிற்று, இனியும் அது நடக்கும் என்று காத்திருக்கிறாயா என்ற ஏளன பேச்சுக்கள் உன் செவிகளில் வந்து கொண்டுதான் இருக்கிறது குழந்தையே. இனி எதுவும் நடக்காது என்று உன் மனதை மாற்றவும் முயற்சித்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு மேல் கேலியும் கிண்டலும் என்று உன்னை ஏளனமாக அவமானப்படுத்தி கொண்டும் விமர்சனங்களை செய்து கொண்டும் இருக்கிறார்கள். இந்த வார்த்தைகளும் குரலுமே உன் மன அமைதியை குறைத்து கொண்டு இருக்கிறது. சரிதானா? இதோ இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கட்டிவிடவே இன்று நான் வந்துள்ளேன். இப்பொழுது கூறுவதை மட்டும் நீ செய்துவிடு. இனி யாராலும் உன்னை அவமானப்படுத்த முடியாது. உன்னை புறக்கணித்து செல்லவும் முடியாது. பல ஊர்களுக்கு சென்று பல்வேறு மக்களுக்கு தன்னுடைய அறிவுரைகளையும் ஞானத்தையும் வழங்கி ஒருவர் வந்தார். ஒரு நாள் அவ்வாறாக ஒரு கூட்டத்தில் அவர் பேசிக்கொண்டு இருந்த பொழுது அதில் விஷமி ஒருவர் எழுந்து நின்று கேள்விகளையும் கேட்டார். அந்த மகானையும் அவர் தரும் அறிவுரைகளையும் அவதூறாக பேசினான். அந்த மகானை அசிங்கமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி அவமானப்படுத்தி கொண்டு இருந்தார். இத்தனை வார்த்தைகளும் கேட்டு இந்த மகான் சிரித்த முகத்தோடே அமர்ந்து இருந்தார். எந்த ஒரு வார்த்தையும் அவர் மன அமைதியோ அவர் முகத்தில் தவழ்ந்த புன்னகையோ பாதிக்கவில்லை. அந்த மனிதன் கூடுமான அளவிற்கு அந்த மகானை திட்டி தீர்த்த பின்பு மகான் அமைதியாக அவனை தன் அருகில் அழைத்தான். அவன் ஏளனமாக அந்த மகானை பார்த்துவிட்டு, சரி, என்னதான் சொல்கிறார் என்று கேட்டோம் என்று அருகில் சென்றான். மகான் அவரிடம் கேட்டார், அன்பரே, உன் உறவினரையோ அல்லது உனக்கு பிடித்த அன்பரையோ பார்க்க என்ன வாங்கி செல்வாய் என்று கேட்டார். அவன் நமட்டு சிரிப்புடன், இது எதற்கையா என்று கேட்டான். காரணம் இருக்கிறது, சொல் என்றான். உடனே அவனும் அவர்களுக்கு பிடித்தவாறோ அல்லது அவர்கள் சாப்பிடும்படியான பழங்களை வாங்கிச் செல்லுவேன் என்றான். மீண்டும் மகான் கேட்டான், சரி, நீ வாங்கிச் செல்லும் பழங்களை அவர்கள் ஏற்காமல் உன்னிடம் திருப்பி கொடுத்து விட்டால் என்ன செய்வாய் என்று கேட்டான். அவன் மீண்டும் சிரித்து கொண்டு, இது என்ன கேள்வி, அது அவர்கள் வேண்டாம் என்றாலும் திருப்பி கொடுத்து விட்டாலோ நான் என்னுடனே கொண்டு வந்து விடுவேன் என்று கூறினான். இப்பொழுது மகான் சிரித்து கொண்டே கூறினார், இதோ இப்பொழுது என்னிடம் நீ உன் தகாத வார்த்தைகளையும் அவதூறு பேச்சுகளையும் கொண்டு வந்து கொடுத்தாய். அதை நான் எதையும் கேட்கவில்லை, ஏற்கவும் இல்லை, எதையும் நான் வாங்கிக் கொள்ளவும் இல்லை. உன்னுடைய வார்த்தைகள் எனக்கு வேண்டாம். எனவே நீ கொண்டு வந்ததை நீயே எடுத்துச் சென்று விடு என கூறினார். இப்போதுதான் அவனுக்கு உரைத்தது. மகானின் காலடியில் வீழ்ந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு அவரிடம் சீடனாக பணியாற்றினான். குழந்தையே, இப்பொழுது புரிகிறதா உனக்கு? யார் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், அதை நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. நல்லது இருந்தால் அதை காதில் வாங்கிக் கொண்டு அதனை ஏற்றுக்கொள். கெட்டது செய்து கொண்டு உன்னை அவதூறு பேச்சுகளை பேசிக் கொண்டிருந்தால் அதை உன்னிடம் சேர்த்தோ இல்லை வாங்கிக் கொள்ளவோ தேவையில்லை.
இப்பொழுது உன் கண்களில் பட்ட இந்த வார்த்தைகளை இன்றே இப்பொழுதே கேள். அடுத்த நொடியே அற்புதங்கள் நிகழலாம். குழந்தையே, நம்ப முடியவில்லையா? மேற்கொண்டு கேள். இது சத்தியமான உண்மையான வாக்கு. உன்னுடைய இப்போதைய நிலை, இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கி இருப்பதாக நீ உணரலாம். ஆனால் கலங்கியதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. நீ எதை தேடி போகிறாயோ அது விலகி செல்கிறது. எதை எதிர்பார்த்து காத்து இருக்கிறாயோ அது உன் கையில் சேர மறுக்கிறது. இப்படித்தான் நடக்கும் என்று கணக்கு போட்டு காத்திருக்கிறாயோ அதற்கு எதிராக நடக்கிறது. சில சமயம் அழ வைக்கிறது, சில சமயம் சிரிக்க வைக்கிறது. உன் வாழ்க்கை ஒன்றும் புரியாமல் திக்குத் திரிகிறாய். என் மீதும் கோபமாக இருக்கிறாய். குழந்தையே, உன் வாழ்விற்கு இப்போது தேவையான ஒன்றை வெகு காலமாக என்னை கேட்டு கொண்டு இருக்கிறாய். நானும் நிச்சயம் கிடைக்கும், விரைவில் கிடைக்கும் வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். ஆனால் இதுவும் கிடைத்த பாடில்லை, நடந்த பாடும் இல்லை என்று சலித்து கொண்டாய் அல்லவா? ஏன் இவ்வாறு நடக்கின்றது, எப்பொழுதுதான் நடக்கும் என்றெல்லாம் புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். சரியான அறிகுறிகள் தென்படுகின்றன, சரியான பதில்களும் சரியான வாக்கியங்களுமே உன் கண்களில் படுகின்றன. ஆனாலும் ஏன் தான் நடக்கவில்லை என்று தானே புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். இது வாழ்க்கை விளையாட்டு குழந்தையே. இந்த வாழ்க்கையின் விளையாட்டை நீ புரிந்து கொண்டால் இவ்வாறு நீ புலம்ப மாட்டாய். தெளிவாகவே கூறுகிறேன், கவனமாக கேள். ஒன்றை புரிந்து கொள். இந்த வாழ்க்கை சுவாரஸ்யமானது.
நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் நேரத்தில் எதுவும் கிடைக்காது. எதுவுமே வேண்டாம் என்ற முடிவுக்கு வரும்போதுதான் நீ தேடியது எல்லாமும் உன்னை தேடி வரும். இதுதான் இந்த வாழ்க்கையின் ரகசியம், வாழ்வில் உள்ள சுவாரஸ்யம். நீ இன்றே எதுவும் வேண்டாம், இப்படியே போகின்றவரை போகட்டும் என்று செய்துவிட்டாயோ அப்பொழுதே உனக்கானது உன்னை வந்து சேரும். ஏனென்றால் இங்கு உனக்காக படைக்கப்பட்ட ஒன்றை வேறு யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உனக்கு அது கிடைக்காமலும் போகாது. உன்னிடம் சேர்க்க வேண்டியது எந்த தடத்திலாவது உன்னை வந்து சேரும். இந்த வாழ்க்கை விளையாட்டு என்று ஒன்று உள்ளது. இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உன்னோடு விளையாடி கொண்டுதான் இருக்கும். நீ அதை அதிகமாக நேசிக்கிறாயோ, எதை அதிகமாக நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும். எத்தனை தூரம் நீ வேண்டி விரும்பி வருந்தி கேட்டுக்கொண்டாலும் அதை உன்னிடம் வரவே வராது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் எதுவுமே வேண்டாம் என்று முடிவு செய்வாயல்லவா? இதுவும் வேண்டாம், எல்லாவற்றையும் வெறுப்பாய் நீ சொல்லுவாய். அந்த தருணத்தில் உன்னிடம் தானாகவே வந்து சேரும். இதுதான் இந்த வாழ்க்கையின் விளையாட்டு கூட. எதற்காக இந்த விளையாட்டு, எதற்காக இந்த சுவாரஸ்யம் என்று கேட்டால், இந்த வாழ்க்கையில் எதுவும் யாருக்கும் நிரந்தரமில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை குழந்தையே. இதை நீ புரிந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கும் எதுவும் உனக்கு பெரிதாய் தெரியாது. புரிந்து கொள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.